Exams ரொம்ப முக்கியன்றது எனக்கு புரியுது, உலகத்துக்கே புரியுது. ஆனாலும் அந்த எக்ஸாம்ஸ் அப்ரோச் பண்ணுற விதம், கிறிஸ்தவர்கள் அதை அப்ரோச் பண்ணுற விதம் வித்தியாசமாக இருக்கணும் இல்லையா? உலகத்தார் மாதிரி உலகத்தாருடைய அப்ரோச் என்னன்னா, அதில் தான் அவன் எதிர்காலமே அடங்கியிருக்கு. நீ இந்த பன்னெண்டாவதுல உருப்படியாக பண்ணலன்னா உன் எதிர்காலமே போச்சு, எல்லாம் போச்சு, உன் வாழ்க்கை உன் எதிர்காலம் உன் எல்லாமே இதில் தான் அடங்கி இருக்குன்றது தான் உலகத்தாருடைய அப்ரோச். ஆனால் நாம் அதையா நம்புகிறோம்? அப்படி நம்ம அந்த அப்ரோச் கிடையாது. ஒன்றும் இல்லை, நீங்கள் சிம்பிளாக யோசித்தீங்கன்னா கூட பன்னெண்டாவது தான் இருக்கிறதுலே பெரிய சேலஞ்சா வாழ்க்கையில். இதுக்கப்புறம் வேறு வேறு சேலஞ்ச் இல்லையா? போக போக அதிகமாயிட்டே போகுது சேலஞ்சு, சவால். அப்போது ஆனால் அவங்க ப பன்னெண்டாவது படிக்கிறவர்கள்ட்ட எப்படி சொல்லிடுறாங்க, இதுதான் ரொம்ப முக்கியமாக வாழ்க்கையிலே முக்கியமான இதுன்னு. இல் ஏற்கனவே மாணவன் வந்து ஒரு ப்ரெஷரில் இருக்கிறான், தேவையில்லாத ஒரு ப்ரெஷரை அவங்க மேலே போட்டு. நான் என்ன சொல்ல வரேன்னா, உலகத்தார் மாதிரி அப்ரோச் பண்ணிட்டோம்னா அப்போ நமக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? நமக்கு தெரியும் நம்முடைய எதிர்காலம் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. அவர் நமக்குன்னு சில திட்டங்களை வைத்திருக்கிறார். நம்முடைய எதிர்காலம் ஏதோ ஒரு எக்ஸாம்ல கிடையாது, அதுல வாங்குற ரிசல்ட்லயும் கூட கிடையாது. அது முக்கியன்றது எனக்கு புரியுது. ஆனா அதுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை விட அதிக முக்கியத்துவத்தை கொடுத்துட்டா அது தப்பாயிடும். அது கிட்டத்தட்ட ஒரு அன்கிறிஸ்டியன் அப்ரோச் ஆயிடும். அது நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நேரத்தில் நம்முடைய விசுவாசத்தை நாம காண்பிக்க வேண்டும், விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். உண்மையிலே கர்த்தர் மேல விசுவாசம் உள்ளவர்கள் எப்படி சிந்திப்பார்கள்? கர்த்தர் என்னோட இருக்கிறார், கர்த்தர் என் பிள்ளையோட இருக்கிறார், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், இந்த எக்ஸாம்ல வெற்றி பெற உதவி செய்வார். ஆனா எல்லாமே இதுலதான் அடங்கி இருக்குன்னு கிடையாது, எல்லாமே கர்த்தரிடத்துல இருக்கு. நாம் அவரை நம்பும் போது என்ன வாழ வைப்பார், செழிக்க வைப்பார். இதுதான் நம்முடைய அப்ரோச்சா இருக்க வேண்டும். சரிங்களா? பெற்றோருக்கு இன்னொரு காரியத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். உங்க பிள்ளை உங்களுக்கு தான் தெரியும். இப்போ ஏற்கனவே பயந்து போய் ஓவர் ப்ரெஷர்ல நடுக்கத்தோடு இருக்கிற பிள்ளையை இன்னும் ப்ரெஷர் படுத்துவது ஞானமே கிடையாது. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்கள கொஞ்சம் உற்சாகப்படுத்தி நடத்துவது தான் ஞானம். அடுத்த பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, சில பிள்ளைகள் வந்து சுத்தமாக சீரிய எக்ஸாமை கொஞ்சம் கூட சீரியஸாக எடுத்துக்காம விளையாட்டாவே இருக்கிறவங்களுக்கு ப்ரெஷர் போடலாம், கொஞ்சம் பயம் ஊற்றலாம், பரவாயில்ல, கொஞ்சம் நடுக்கத்தை கூட கொஞ்சம் கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. உங்கள் பிள்ளை உங்களுக்கு தான் தெரியும். இந்த காரியங்களை தேவனுடைய ஞானத்தோட நாம செய்ய வேண்டும். சும்மா எல்லாம் பண்ற மாதிரி பண்ணக்கூடாது, தேவனுடைய ஞானத்தோட செய்யும். அப்ப பெற்றோருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், கடவுளுடைய ஞானத்துக்காக ஜெபிங்க.